வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானுடன் கதைக்க முடியுமா? தொலைபேசி மூலம் கேட்ட ரணிலின் பாதுகாப்பு அதிகாரி. பிள்ளையானை தொடர்பு கொள்ள நானே சிஐடி அதிகாரிக்கு கால் எடுக்குமாறு கூறினேன், ரணில் விளக்கம். உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு தாருங்கள், தேசபந்து அவசர கோரிக்கை. போகாதீங்க போகாதீங்க, சஜித் பிரேமதாசவின் கூட்டத்தில் பதிவான சலசலப்பு. ஜனாதிபதி அனுர கலந்து கொண்ட மே தின கூட்டத்தில் கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞர். போரை தொடங்குங்கள், நாங்கள் முடித்து வைக்கின்றோம், கடும் தொனியில் பாகிஸ்தான்.
உள்நாட்டு செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பிள்ளையானை தொலைபேசியின் மூலம் அணுக முயன்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டை தொடர்ந்து நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவரது பதவியில் இருந்து திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் இரண்டு தசாப்தங்களுக்கும் மேலாக பணியாற்றிய தலைமை ஆய்வாளர் அசோக ஆரியவன்ச அவரது முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றிய நிலையில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் உறுதிப்படுத்தியுள்ளது. உடனடியாக அமலுக்கு வந்த இந்த இடமாற்றத்திற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பிள்ளையான் என்று பரவலாக அறியப்படும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துறை சந்திரகாந்தனுக்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலை பெற ஆரியவன்ச முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோரிக்கை தொடர்பாக அந்த அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. குறித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளின் மத்தியில் இந்த இடமாற்றம் இடம்பெற்றுள்ளது.
சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காகவே தொலைபேசி அழைப்பின் மூலம் தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு மேற்கொள்வது நடைமுறையில் இருக்கும் செயற்பாடெனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் இடமாற்றம் தொடர்பாக போலீசார் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் போலீசாரால் காவலில் எடுக்கப்பட்டதாக சந்திரகாந்தனின் அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருந்தது. ஆனால் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்களுக்கு தெரியாது. இந்த தகவலை பெறுவதற்கு அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியின் உதவியை கோரியிருந்தனர். சந்திரகாந்தனின் பாதுகாப்பு அதிகாரிகள் சி ஐ மாதவ மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவரது தொலைபேசி எண் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி தனது பாதுகாப்பு அதிகாரியிடம் சந்திரகாந்தனுடன் பேசுவதற்கு பொருத்தமான அதிகாரியிடம் ஒரு வாய்ப்பை கோருமாறு கேட்டுக்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு செய்ய விரும்பினால் அது அவரது போலீஸ் பாதுகாப்பு விவரங்கள் மூலம் செய்யப்படுகிறது என்பது நடைமுறையில் இருந்து வருகிறது. காவலில் உள்ள ஒருவரிடம் பேச விரும்பினால் முதலில் இந்த தொலைபேசி அழைப்பு அனுமதிக்கப்படுமா இல்லையா என்பதை அறிய விசாரணை நடத்தப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சிஐடி அதிகாரியை தொடர்பு கொண்டனர். அவர் சிஐடி பணிப்பாளரிடமிருந்து அறிவுறுத்தல் பெற வேண்டும் என்றும் அவருக்கு தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட அதிகாரி மீண்டும் அழைத்து சிஐடி பணிப்பாளர் நடந்து வரும் விசாரணை காரணமாக தொலைபேசி அழைப்பை இணைக்க முடியாது என்று தனக்கு தெரிவித்ததாக முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிக்கு தெரிவித்தார். மேலும் ஒரு விஐபியின் பாதுகாப்பு அதிகாரியை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு தகவல் தெரிவிப்பது வழக்கம் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை நேற்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிப்பான இம்ரானிடமிருந்து அச்சுறுத்தல் காணப்படுவதாக அண்மையில் தகவல் வெளியானது. இவ்வாறான சூழலில் தனது பாதுகாப்பு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க போலீசாரினால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்க உள்ளதாகவும் அதன் ஊடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தின் இடைநடுவில் பொதுமக்கள் எழுந்து சென்றதன் காரணமாக சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அதன் பங்காளி கட்சிகளின் மே தின கூட்டம் நேற்றைய தினம் தலவாக்கலை நகரில் நடைபெற்றது.
අපි දන්නවා ගෙවල් හදලා දුන්නොත් එහෙම. වගේ භාණ්ඩාගාරික හර්ෂ සිල්වා මැතිතුමා ප්‍රමුඛ නියෝජිතයෝ සියලු දෙනාමත්.
இதன்போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இடைநடுவில் உரையாற்றினார். அவருக்கு பின் இன்னும் பலர் உரையாற்ற காத்திருந்தனர். எனினும் சஜித் பிரேமதாசவின் உரை முடிந்த கையோடு பொதுமக்கள் கூட்டம் நடைபெற்ற மைதானத்தை விட்டு எழுந்து செல்ல தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக அடுத்து உரையாற்ற வந்த கட்சியின் செயற்பாட்டு ஒருங்கிணைப்பாளர் துஷார இந்துனிலுக்கு பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்ள நேர்ந்துள்ளது.
බොහොම ස්තුතියි. ගෞරවනීය මහා සංඝරත්නයන් අවසරයි. රැස්වීම තව ඉවර නෑ. සමන් තව රැස්වීම ඉවර නෑ කියන්නේ.
இன்னும் இந்த தலவாக்கலை மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மேதின நிகழ்வு நிறைவு பெறவில்லை. இன்னும் முக்கிய உரையாளர்கள் இங்கு உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தயவு செய்து அந்தந்த ஆசனங்களிலே அமர்ந்து இந்த மேதின நிகழ்வினை நிறைவு செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
அதனையடுத்து கூட்டத்தின் தொகுப்பாளர் கூட்டம் இன்னும் முடியவில்லை, எனவே பொதுமக்கள் வெளியேற வேண்டாம் என்று பல தடவைகள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தும் வெளியேறிய பொதுமக்களை நிறுத்த முடியாமல் போயுள்ளது. இதன் காரணமாக சஜித்தின் மே தின கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
கொழும்பில் காலிமுகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் இளைஞர் கோட்டை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்திற்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபரான இளைஞரின் நடத்தையை கண்காணித்த பின்னர் அவரை கைது செய்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர் பதுளை பகுதியை சேர்ந்தவர் எனவும் தற்போது வெள்ளவத்தை கிருளப்பனையில் வசித்து வருவதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞன் பிலியந்தலை பகுதியில் பணிபுரிந்து வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்தின் மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததால் தான் படம் பிடித்ததாக போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வெளிநாட்டு செய்திகள்.
போர் எங்கே எப்போது தொடங்குவது என நீங்கள் முடிவு செய்யுங்கள். அந்த போர் எங்கு முடியும் என்ற இறுதி முடிவை நாங்கள் சொல்கிறோம் என பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி ஒருவர் இந்தியாவிற்கு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில்,
इसके अंदर जो सा है, दोनों साइड्स की प्रोटोकॉल यही है कि वो इस बातचीत को, इस कॉन्टैक्ट को पब्लिक नहीं करते। I we don't know that for what reason the Indians thought it's necessary कि उन्होंने आके इसको पब्लिक करना है। परहैप्स they felt, जिस तरह इन्होंने कहा कि in the narrative, in the information domain they have nothing to tell, तो they thought it's कि जी इसको अपनी पब्लिक को बताया जाए कि हमने वहाँ पे सीज़ फायर वायलेशंस की बात की है और हमने ये बात की है। तो this is not something that is talked in public. So this is an arrangement long standing between the two countries.
India ஏதாவது தாக்குதலை நடத்தினால் அதற்கு வலுவான மற்றும் நன்கு திட்டமிடப்பட்ட பதிலடி கொடுக்கப்படும். இந்த தாக்குதல் நடைபெறும் இடத்தை இந்தியா தீர்மானிக்கும். ஆனால் அது எங்கு முடியும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். தரை வழி, வான் வழி மற்றும் கடல் வழி என மூன்று முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தானின் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுமையாக தயாராக இருக்கிறது. பஹல்கம் தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது? தாக்குதல் நடந்த இடம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது பத்து நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும்? தேர்தலுக்கு லாபம் பார்க்கவே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழலை உருவாக்க இந்திய அரசு பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை பயன்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார்.
ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில், ஈரான் எண்ணெய் அல்லது பெட்ரோ கெமிக்கல் பொருட்களின் அனைத்து கொள்முதல்களும் இப்போதே நிறுத்தப்பட வேண்டும். ஈரானில் இருந்து எந்த அளவு எண்ணெய் அல்லது பெட்ரோ கெமிக்கல்கள் வாங்கினாலும் அந்த நாடு உடனடியாக இரண்டாம் நிலை தடைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அமெரிக்காவுடன் எந்த வகையிலும் வணிகம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். இதே நேரம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் இந்த பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவியேற்ற பிறகு அவருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருந்து ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. வால்ஸ் மட்டுமன்றி அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் அலெக்ஸ் வாங்கும் பதவி விலக தயாராக இருப்பதாக சிபிஎஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரத்தில் ட்ரம்ப் விரைவில் இந்த விடயத்தில் கருத்து தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஃபாக்ஸ் நியூஸ் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.